ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், என்ன சொல்லியிருக்கேங்கிறது தெரியும். மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கீச்சைன் இல்லாத சாவிக்கு கீச்சைன் ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரே ஒரு ஊக்கு போதும். இந்த ஊக்கில் இந்த சாவியை மாட்டிட்டோன்னா கீச்சைன் ரெடி. அழகாக எடுத்து ஆணியில் மாட்டி வச்சலாம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போனால் கூட அந்த சாவியை நம்ம வந்து ஹேண்ட்பேக்கில் அந்த மாதிரி ஊக்கு போட்டு வச்சுக்கலாம். சாவி தேட வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கையில் போட்ட மோதிரம் கொஞ்சம் நாளில் அந்த மாதிரி டைட்டாகிடுச்சு, கைட்ட முடியல அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வேசலினோ இல்லை தேங்காய் எண்ணெயோ வ வச்சு ரெண்டு சைடுமே நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் மோதிரத்தை கழட்டினீங்கன்னா கைட்டு வந்துடும். இப்போ நான் வாசலின் தடவி காட்டுறேன் பாருங்கள். வாசலின் தடவிட்டு மோதிரத்தை கழட்டின உடனே வந்துடுச்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்கோலுக்கு ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ரூபா காயின் போதும். இதை நல்லா அந்த கத்திரிக்கோலில் வச்சு ரெண்டு சைடுமே நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு அதுமாரி நடுவுலேயே இந்த காயினை வச்சு கட் பண்ணுற மாரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த நடுவுலேயும் ஷார்ப்பு வந்துடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இது மாதிரி டப்பா இல்லாத மூடிங்களை எல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து இந்த பொரியல், குழம்பு இதெல்லாம் ஓரசலை பண்ணி சின்ன சின்ன பாத்திரத்தில் எடுத்து வைப்போம். அதுக்கு மூடி இல்லைன்னா இந்த மூடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க விளையாடுறதுக்கு பபுள்ஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கடையில் போய் வாங்க வேண்டியதே இல்லை. இது மாதிரி ஒரு கேபிள் இருந்தால் போதும். கொஞ்சமாக ஹேண்ட் வாஷோ அல்லது வாஷிங் லிக்யூடோ ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேபிள் டயரை லாக் பண்ணிவிட்டு நீங்கள் பபுள்ஸ் ஊற்றுனீங்கன்னா பபுள்ஸ் வரும். இந்த மாதிரி கேபிள் டயரை நம்ம லாக் பண்ணி வச்சுருவோம். வச்சுட்டு நல்லா அந்த லிக்யூடை நல்லா கலக்கி விட்டுட்டு பபுள்ஸ் விட்டிங்கன்னா கண்டிப்பாக பபுள்ஸ் வரும். நான் வீடியோக்காக எடுத்ததால் எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு குழந்தைங்க இந்த லீவுனால பபுள்ஸ் கேட்பாங்க, நீங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டாம். இந்த மாரி ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.